தொடர்ந்து நம்முடன் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி இணைப்பில் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ஈவிகேஎஸ் இளங்கோவன் தற்போது காலமாகி இருக்கிறார். அவரை பற்றிய உங்களின் நினைவலைகள் சார் எங்களுக்காக.
தனிப்பட்ட முறையில் எனக்கு மிகவும் நெருக்கமாக ஆனவர், நேர்மையான மனிதர், நார்வேலை சேர்ந்த வழக்கறிஞர் ஜோஸ் டான் போஸ்கோ. அவருக்கு அவரோட ஒரே செட்ல இருந்தவர். அவரோட நான் இளங்கோவனை வந்து பார்க்கும்போது அவர் எது வந்தாலும் நேர்மையாக நாணயமாக தன் கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லக்கூடியவர். அவரை பொறுத்தவரையில் தங்கள் குடும்ப சொத்தை இழந்து அரசியலில் தங்கள் பொது வாழ்க்கையில் தங்கள் சொத்தை இழந்து பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர். தந்தை பெரியாரின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அவரின் அவர்களுக்கு உள்ள ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அவங்க பெரிய அளவில் சொத்து இருந்தும் அதை வந்து அரசியல் அரங்கத்துக்குள்ள அதை இழந்துதான் அவங்க அரசியல் செய்தாங்க. இன்னும் சொல்ல போனா அவருடைய அரசியல் இதிலே மிக முக்கியமானது ஜெயலலிதா அம்மையாரை எதிர்த்து நின்னதுதான் அவருடைய அரசியல் களத்துல மிக முக்கியமானது. ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது அவர் மதிய உணவு திட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர் தான் கொண்டு வந்தார் என்று எம்ஜிஆரே திருச்செந்தூர் இடைத்தேர்தலில் கூறிய ஒன்றை ஜெயலலிதா அம்மையார் தவறாக ஆணவத்தில் கூறிய போது அந்த ஜெயலலிதாவின் ஆணவத்திற்கு எதிராக காமராஜ் கொண்டு வந்ததுதான் மதிய உணவு திட்டம், அதை எம்ஜிஆர் விரிவுபடுத்தினார் என்று ஆணித்தரமாக ஜெயலலிதாவுக்கு பதிலீடு கொடுத்த ஒரு ஆண்மை உள்ள வீரமுள்ள ஒரு சுயநலம் இல்லாத ஒரு காங்கிரஸ் தலைவராக ஈவிகேஎஸ் இளங்கோவன் இருந்தார் என்பது வரலாறு. அது மட்டுமல்ல, அதிமுக தரப்பு காங்கிரசுடன் கூட்டணி சேர்ந்து எப்படியாவது ஒரு ஒரு அலையன்ஸை ஏற்படுத்தி விடலாம், அதன் மூலமாக ஜெயலலிதாவின் ஊழல் வழக்குகளை அப்பீல் பண்ண விடாமல் செய்து விடலாம் என்று கருதிய போது ஊழல் வழக்குகளை அப்பீல் செய்ய வைத்தவர் ஈவிகேஎஸ் இளங்கோவன். சோனியா காந்தியின் விசுவாசியாக இருந்து செயல்பட்டார். காங்கிரஸ்காரராக காங்கிரசுக்கு விசுவாசமாக இருந்த பெரியார் பேரன், பொது வாழ்க்கையில் ஒரு முத்திரை பதித்தவர், தடம் பதித்தவர். அவருடைய நினைவுகளும் அவருடைய வரலாறும் என்றும் நிலைத்திருக்கும் என்று உறுதியாக நம்புகிறேன்.
உங்களுடைய நினைவுகள் எங்களுடன் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.